காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே நெல் கொள்முதல் செய்ய மூட்டைக்கு 60 ரூபாய் கேட்டு கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் அப்பாவி விவசாயிகளை திமுக பிரமுகர் மிரட்டும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. கட்சிக்காரங்கனா அப்படிதான், கட்சிக்காரங்கனா அப்படிதான், திமுக தான் தன்னை லஞ்சம் வாங்க சொன்னதாக பகிரங்கமாக மிரட்டும் வீடியோ ஆதாரத்துடன் விவசாயிகள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். திமுக பிரமுகரின் அராஜகம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
காசு கட்டினாதான் பில்லு போடுவாங்க. நான் என்ன சொல்றேன்? நான் தான் கட்சிக்காரன், எங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க கமிட்டி, நான் நடத்துறோம்.
திமுக கட்சியிலிருந்து துட்டு வாங்க சொல்லிடுறாங்களா?
நான் ஜனதானி பில்லு போடணும், இல்லை நீ ஒரு மூட்டை ஏற்ற மாட்டேன். கட்சி நடத்துறோம், எங்களுக்கு தான் கமிட்டி கொடுத்துக்கிறாங்க. காசு 60 ரூபா கொடுத்தா பில்லு போடுவோம்.
திமுக தான் லஞ்சம் வாங்க சொன்னது, உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய் என விவசாயிகளிடம் திமிராக பேசும் இவர்தான் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகா கடல்மங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த திமுக கிளை செயலாளர் பார்த்திபன். இவரின் திமிர் பேச்சு வைரலான நிலையில் விவசாயிகள் ஒன்றிணைந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
காசு கட்டினாதான் பில்லு போடுவாங்க. ரைட்டு.
எங்க போறா?
சரி, நான் என்ன சொல்றேன்? நான் தான் கட்சிக்காரன், எங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க கமிட்டி, நான் நடத்துறோம்.
திமுக கட்சியிலிருந்து துட்டு வாங்க சொல்லிடுறாங்களா?
எல்லாரும் கட்டியாச்சு. ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் மொத்த பேரும் கட்டியாச்சு, மொத்த பேரும் கட்டியாச்சு. அது நீ எப்படி சொல்ற?
சரி, கட்டுறோம்.
இப்ப சொல்றேன், நான் போட்டதை நான் சொன்னா நீ பில் போடணும். நான் சொன்னா நீ பில் போடணும், இல்லை நீ ஒரு மூட்டை ஏற்ற மாட்டேன். கட்சி நடத்துறோம், எங்களுக்கு தான் கமிட்டி கொடுத்துக்கிறாங்க. காசு 60 ரூபா கொடுத்தா பில்லு போடுவோம்.
கடல்மங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கன்னியப்பன். இவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் நெல் சாகுபடி செய்து வருகிறார். நெல் அறுவடைக்கு தயாரான நிலையில் கடந்த மாதம் 11ஆம் தேதியன்று நெல் அறுவடை முடிந்த நிலையில் அதே பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு நெல்லை கொண்டு வந்துள்ளார். உரிய ஆவணங்களுடன் பதிவு செய்த பிறகு 2 நாட்கள் நெல்லின் ஈரப்பதம் நீக்க காய வைத்திருக்கிறார். அதன் பிறகு நெல் கொள்முதல் நிலைய அதிகாரிகளிடம் கொள்முதல் செய்ய ஆவணங்கள் சமர்ப்பித்தும் 25 நாட்களாக நெல் கொள்முதல் செய்யப்படாமல் இருந்துள்ளது. ஒரு வழியாக இந்த மாதம் 3ஆம் தேதியன்று நெல் கொள்முதல் செய்துள்ளனர். அப்பொழுது அதற்கான நெல் கொள்முதல் செய்யப்பட்டதற்கான ரசீதை கேட்டிருக்கிறார் விவசாயி கன்னியப்பன். அப்பொழுது அதிகாரி கொடுக்க தயாராக இருந்ததாகவும், ஆனால் அங்கு இருந்த திமுக பிரமுகர் கன்னியப்பன் மற்றும் அப்பகுதி திமுக கிளை செயலாளர் பார்த்திபன் ஆகியோர் அனைத்து விவசாயிகளிடமும் ஒரு மூட்டை நெல் கொள்முதல் செய்யப்பட 60 ரூபாய் கட்டாயம் கொடுக்க வேண்டும் என மிரட்டியுள்ளனர்.
யார் வாங்க சொன்ன?
நான் என்ன சொல்றேன்?
யார் வாங்க சொன்ன?
நான் தான் கட்சிக்காரன், எங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க கமிட்டி, நான் நடத்துறோம்.
யாரு திமுக கட்சியிலிருந்து துட்டு வாங்க சொல்லிடுறாங்களா? எவ்வளோ?
60 ரூபா மூட்டை கட்டு.
சரி.
பணத்தை கொடுக்க மறுத்த விவசாயி கன்னியப்பன் எதற்காக பணம் கேட்கிறீர்கள் என்றும் கொடுக்கும் பணத்திற்கு ரசீது கொடுங்கள் எனவும் கூறியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த திமுக பிரமுகர் கன்னியப்பன் திமுக என்றால் சும்மாவா என்றும் எங்கள் தலைமைதான் பணம் வாங்க சொன்னது என்றும் அப்படி கொடுத்தால்தான் வேலை நடக்கும் எனவும் பகிரங்கமாக மிரட்டியிருக்கிறார்.
நடத்துறோம், எங்களுக்கு தான் கமிட்டி கொடுக்குறாங்க. காசு 60 ரூபா கொடுத்தா பில்லு போடுவோம்.
அதான் அந்த 60 ரூபாய் பில்லு தர.
நீ காசை கொடுண்ணா, நீ காசை கொடுண்ணா, காசை கொடுண்ணா.
சரி, பில்லு போடு, நான் தரேன்.
அப்போது அங்கிருந்த அதிகாரி ரசீது கொடுக்க முயன்ற போது தன்னை மீறி ரசீது கொடுப்பையா என்றும் முடிந்தால் கொடுத்துப் பாரு எனவும் ஒருமையில் மிரட்டிய நிலையில் அதிகாரியோ திரு திருவன முழித்துக் கொண்டு அங்கிருந்து நைசாக நழுவி உள்ளார்.
பிசி நீங்க தானே? இன்சார்ஜ் நீங்க தானே? இன்சார்ஜ் நீங்க தானே?
அவர் எத்தனை வந்து
இன்சார்ஜ் நீங்க தானே? இன்சார்ஜ் நீங்க தானே?
இன்சார்ஜ் கட்டணும்.
அப்ப பில்லு போடுங்க.
ஆ சரி, பில்லு போடுறா.
சரி, நான் சொல்றேன். சரி, நீ தான் கேட்கல. சரி, நீ போடு, நீ போடுப்பா, நீ போடு. இப்ப சொல்றேன், நான் போடாத, நான் சொன்னா நீ பில் போடணும். நான் சொன்னா நீ பில் போடணும். இல்லை நீ ஒரு மூட்டை ஏற்ற மாட்டேன்.
இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் திமுக பிரமுகர் கன்னியப்பன் மீது தங்களை மிரட்டும் வீடியோ ஆதாரத்துடன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.